வணக்கம். இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான குடமிளகா ஆனியன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். பூரி சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேன் பற்ற வச்சுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை தூக்கி போட்டுடலாம். ஆனியன் லைட்டாக வதங்கந்தும் குடமிளகாவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு சின்ன சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை தூக்கி போட்டுடலாம். வெங்காயம் வதங்கந்தும் தக்காளியை சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கந்தும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடலை மாவு வறுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம். நல்லா ஈவனாக கலரி விட்டு வதக்கிக்கலாம். இது கூட நம்ம தேவைப்பட்டால் தயிர் ஊற்றிட்டும் போ செஞ்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம் தேவைப்பட்டால். தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கறி மசாலா தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வருது. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க குடமிளகாவையும் வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா வதங்கட்டும். நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி தழையை தூக்கி போட்டு இறக்கிடலாம். சூப்பரான குடமிளகா ஆனியன் கிரேவி ரெடி.